எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மத்தி மீன் குழம்பு, தேங்காய் இல்லாமல் தான். இது வந்து கேரளா ஸ்டைலில் மீன் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பேன் சூடாக வச்சுருக்கேன். பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிடுங்க. தேங்காய் எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் கடுகு வந்து ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு சின்ன டீஸ்பூன் வெந்தயம் வந்து ஆட் பண்ணுறேன். இப்போது வெந்தயம் கொஞ்சம் சூடாகட்டும் எண்ணெயில். வெந்தயம் கொஞ்சம் சூடானதும் நான் வந்து 2 பச்சை மிளகாய் பாதியாக கட் பண்ணி இதில் வந்து சேர்க்குறேன். பச்சை மிளகாய் வந்து நம்ம இங்கே காரத்துக்காக சேர்க்குறோம். பச்சை மிளகாய் வந்து கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் கூட நம்ம சேர்த்துக்கிடலாம். இல்லை கூடுதல் வேணும்னு உள்ளவங்க கூடுதல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 பச்சை மிளகாய் எனக்கு கரெக்டாக இருக்கும், அதுக்காக இப்போ 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அப்போது பச்சை மிளகாய் வெந்தயம் எல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துடலாம். இப்போ ஒரு துண்டு இஞ்சியும் நான் ஒரு 5 இது வெள்ளைப்பூடும் சதைச்சி எடுத்திருக்கேன். அப்போ அது வந்து அந்த பச்சை மணம் போகிறது வரைக்கும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் வந்து நான் எப்படி எடுத்திருக்கேன்னா, சின்ன வெங்காயம் ஒரு 25 சின்ன வெங்காயத்தை மிக்சி ஜாரில் லைட்டாக சதைச்சி எடுத்திருக்கேன். இப்போ சதைச்சி எடுக்கும்போது கொஞ்சம் அந்த மீன் கறி வந்து கொஞ்சம் நமக்கு கட்டியாக கிடைக்கும். அதுலேயும் சின்ன வெங்காயம் போடும்போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். ஏன்னா அதோடைய பச்சை மணம் வந்து போகிறது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விடணும். சின்ன வெங்காயம் வந்து நம்ம எந்த குழம்புல கூட்டில் வேணுனாலும் நம்ம ஆட் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டு வந்து கொடுக்கும். எக்ஸ்பெஷலி இந்த மீன் கறிக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதில் வதக்கி விட்டுடலாம். இனி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ நாம் தக்காளி வந்து சேர்க்குறதுக்கு முன்னாடி இந்த வெங்காயத்துடைய பச்சை மணம் வந்து நல்லா போகணும். அதுக்கு பிறகு தான் நம்ம தக்காளி வந்து ஆட் பண்ணணும். இப்போ தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளியையும் நல்லா இந்த வெங்காயத்து கூட வதக்கி விட்டுடலாம். நல்லா தக்காளி வந்து வேகணும்.
இப்போ தக்காளி வேகிறதுக்காக நான் வந்து இங்கே கொஞ்சம் உப்பு வந்து ஆட் பண்ணுறேன். இதில் நம்ம வந்து மீனுக்கும் சேர்த்து கூட உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறவாக இருந்ததுன்னா கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணி நல்லா தக்காளி வந்து வேகட்டும். நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி கொஞ்சம் பழுத்த தக்காளியாக இருந்ததுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். நான் வந்து ஒரு 2 நிமிஷம் இதை வந்து மூடி போட்டு அந்த தக்காளியை வேக வைக்கிறேன். அப்போ தக்காளி வந்து நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். இப்போது பாருங்கள், நல்லா வெந்து எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இனி நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். இதில் வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணுறேன். அடுத்தது நம்ம தேவைக்கேற்ப வத்தல் மிளகாய், தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிடலாம். நான் வந்து இது கொஞ்சம் ஸ்பைஸ் கூடுதலாக இருக்கிறோம், அதனால் நான் வந்து 1/4 டீஸ்பூன் தான் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா நம்ம காஷ்மீரி சில்லி பொடி, இது வந்து காரம் இருக்காது, ஆனால் நமக்கு கலர் கொடுக்கும். அந்த மீன் கறிக்கு வந்து நல்ல கலராக இருக்கும். இப்போது இது வந்து ஸ்கிப் பண்ணுறவங்க ஸ்கிப் பண்ணிக்கிடலாம், இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா வந்து இந்த மசாலா வந்து மிக்ஸ் ஆகட்டும். நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா வதங்கியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி வந்து ஆட் பண்ணிடலாம். நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் புளி கரைச்சி வச்சுருந்தேன். அதை வந்து இப்போ வடிகட்டி ஆட் பண்ணுறேன். புளியில் வந்து சில தூசிகள் வந்து இருக்கும், அதனால தான் வடிகட்டி சேர்க்குறோம். புளி தண்ணி நல்லா இதில் மசாலாவில் மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறமா தான் தண்ணி சேர்க்கணும். நான் இங்கே வந்து 2 சின்ன பவுல் தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் சேர்த்தா போதும். கொஞ்சம் கட்டியாக மீன் கறி வந்து தேவை உள்ளவங்களுக்கு வந்து நிறைய தண்ணி ஆட் பண்ணணும்னு கிடையாது. இப்போ நான் வந்து கொஞ்சம் குழம்பா இருக்கிறதுக்காக தண்ணி வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்கேன். ஆனால் நம்ம தண்ணி வந்து எவ்வளோ குறவாக சேர்க்குறோமோ அதுக்கு தக்கன இந்த கறி வந்து ரொம்ப டேஸ்ட்டு இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு நம்ம வந்து கொதிக்க விட்டுறலாம். இனி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நம்ம மீன் கறி வந்து நல்லா கொதித்து ஆல்மோஸ்ட்டு ரெடி ஆயிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து மீனை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். மத்தி மீன் வந்து நமக்கு சீக்கிரமாக வேகும். அதனால் நல்ல மீன் கறி வந்து நல்லா கொதித்த பிறகு மீனை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணலாம். இப்போது மீனெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. ரொம்ப நம்ம வந்து கலக்க வேண்டாம் கறியை. கொஞ்சம் அப்படியே வந்து மீனெல்லாம் அந்த கறியெல்லாம் வந்து நிற்கிற மாதிரி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வேகட்டும். இப்போது மீன் கறி வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா மீனெல்லாம் வெந்து கரெக்டாக நமக்கு வந்து ரெடியாக இருக்குது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.